Tamil engal uyirmei சுட்டிகளில் இந்த வாரம்
கண்டிப்பாக இனிவரும் சுற்றுக்கள் இறுதிச் சுற்றை நோக்கி போவதால் பலரை விளக்க வேண்டிய காலத்தின் கட்டாயம் கைப்பொருள் எங்கள் இருவருக்கும் உண்டு. முகில்மொழியன்.
நாலு கரணங்களும் ஒன்றாய் நல்ல அறிவு மேற்கொண்டு பயின்ற நெறி எடுத்த மறை மூலம் திறப்ப மூலதேவர் பாதம் அடைவார் கைலை முன் அடைவார்.
அபிநயா.
இறைவன் படைத்த முகத்தை மட்டும்தான் உங்களால் அழிக்க முடியும். அவர்கள் உருவாக்கிய முகவரியை உங்களால் தொடக்கூட முடியாது.
சிங்கப்பெண்ணே சிங்கப்பெண்ணே.
சரவண பவதாரணி.
எனக்கு இருக்கும் வரவேற்பு வென்றவர்களுக்கு கட்டிக்கரும்பாகவும் மற்றவர்களுக்கு எட்டிக்காயாகவும் இருக்கிறது.
மேகாஸ்ரீ அவர்களையும் அன்போடு அழைக்கின்றேன். நடுவர்களின் தீர்ப்பு இந்த நிகழ்வை பொறுத்தவரை இனி இறுதியானது, உறுதியானது.
Tamil engal uyirmei chuttigal co-powered by Medway Hospital, wellness partner Sri Varma Ayurveda. திங்கள் முதல் வியாழன் வரை இரவு எட்டு மணிக்கு நமது சங்கரா தொலைக்காட்சியில்.
Tamil engal uyirmei chuttigal co powered by Medway Hospitals, மருத்துவத்தில் மனிதம். Wellness partner Sri Varma Ayurveda, health harmony happiness. Associate sponsor Adhaya Properties.